Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, சுண்டைக்காய் வச்சு சூப்பரான sundakkai Thuvaiyal தான் பண்ண போகிறோம். நான் பண்ண போகிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சுத்தமாக கசப்பே இருக்காது. இது sundakkai Thuvaiyal தானு எல்லாருமே ஆச்சரியமாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். sundakkai Thuvaiyal பண்ணுறதுக்கு 2 கைப்பிடி அளவு சுண்டைக்காய் எடுத்துக்கணும். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. ஒரு 3 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க. இதை பொன்னிறமாக வறுத்துக்கணும். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது வறுப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த சுண்டைக்காய் வந்து எங்கள் காமராஜ் அண்ணன் வடமட்டத்துலேருந்து வரக்குள்ள தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, கால்சிய சத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சுண்டைக்காய் வாரத்துக்கு ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. சுண்டைக்காய் வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். கடைசியாக தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி போட்டுக்கணும். சுண்டைக்காவில் கசப்பு தன்மை இருக்கும், அதனால் சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. நேற்று கேட்ட கேள்விக்கான ஆன்சர் கடிகாரம். கரெக்டாக சொன்னவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கொஸ்டின் சைடில் வருது பாருங்க. இந்த படத்தில் வர விலங்கு எதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைப்படுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கஞ்சி, தயிர் சாதம், ரசம் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ தாளித்ததை இதில் கொட்டி கிளறிக்கலாம். அவ்வளோதான், sundakkai Thuvaiyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணினீங்கன்னா சுத்தமாக கசப்பே இருக்காது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Amma's Kutty Kitchen க்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.